thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, திமுக கட்சி ஆட்சியில் இல்லாத போது அதிமுகவோ மற்ற கட்சிகளோ ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடில் இருந்தார். ஏன்னா 2016 மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது மிக பெரிய அளவில் விமர்சனங்களை வச்சது இந்த திமுக அதிமுக கட்சியில் வந்து கட்டு விரியன் கண்ணாடி விரியன்லாம் வச்சது வந்து thirumavalavan அவர்கள் தான். ஆனால் அதன் பிறகு 17 கூட்டணிக்கான ஒரு நோக்கமாக வந்து திமுக கூட ஜெல்லாயிட்டு 2019 போட்டியிட்டு 2021 திமுக கூட்டணியிலிருந்து 2024 26 பயணிப்போம்னு சொல்றாரு. அவருடைய நோக்கம் வந்து திமுக எப்பயுமே பாதிக்கப்படக்கூடாது, திமுக மேல எந்த விமர்சனமும் வந்துடக்கூடாது, அதனால தாங்கக்கூடிய ஒரு நபர் தான் திமுக மீது வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் தாங்கக்கூடிய நபர் தான் thirumavalavan அவர்கள்னு பார்க்க முடியுது. விசிக கட்சியும் அப்படிதான் இருக்கு. தொடர்ந்து இங்க நடக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் மூடி மறைக்கக்கூடிய வேலைகளையும் விசிக thirumavalavan அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது எப்படி நடந்துகிட்டு இருக்கு, எப்படி நீங்க எப்படி ஒரு விமர்சனம் வைக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். அதற்கான ஒரு சில சான்றுகளை சொல்றேன். எப்படி இவர் வந்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் சப்பக்கட்டு கட்டி அதை வந்து மூடி மறைக்கிறாரு, எப்படி வந்து மடைமாற்றுறாரு அப்படின்னு பார்ப்போம். இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டிகள், அதே போல அவர்களோட செயல்பாடுகள் குறித்து பார்ப்போம். இப்போ சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத், அந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம், அதில் வந்து போயிட்டு நேரடியாக பார்த்துட்டு வரும்போது பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, அந்த மாதிரியான ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கே, இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லும்போது, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் எந்த அரசு வந்தாலும் லாக்அப் டெத் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. திமுக ஆட்சியில் நடந்திருக்கு, இதற்கு பதில் வந்து திமுக ஆட்சி அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லணும், இதை விமர்சனம் வைக்கணும், எங்களுக்கு வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஆட்சி உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுத்துட்டாரு, அதனால இது குறித்தான நாங்கள் போராட வேண்டிய தேவையே இல்லை, எல்லா ஆட்சியிலையும் நடக்கும், யார் முதலமைச்சரானாலும் நடக்கும்னு சொல்றாரு. இதுதான் வந்து மடைமாற்ற வேலை. இதை வந்து அந்த பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு வேலை அப்படின்ட்டு சொல்றேன். அந்த இடத்துல அவர் குறிப்பிட்டாரு, எந்த ஆட்சியிலும் நடக்கும், எல்லா ஆட்சியிலும் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு சம்பவம். இன்னொரு பேட்டியில வந்து ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, 2021 தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றல அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள்ட்ட கேட்கும்போது thirumavalavan அவர்கள் ஆமா நிறைவேற்றணும், இதை வந்து சரியா செய்யணும், தேர்தல் அப்போ கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை வந்து செய்யணும் தானே அப்படின்னு தானே பதில் சொல்லணும். ஆனா அப்படி சொல்லல. 100% எந்த ஆட்சியும் எந்த அரசும் வந்து வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட பதில் எப்படி நம்ம பார்க்க முடியும்? கூட்டணி கட்சியா இருந்தாலும் கூட திமுக கட்சியினர் கூட இந்த மாதிரியான பதில் கொடுக்கல. ஆனா thirumavalavan அவர்கள் கொடுக்குறாரு, 100% எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாது. அப்போ தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்கறதெல்லாம் பொய் போலியான வாக்குறுதி, மக்களை ஏமாற்றுறதுக்கான வாக்குறுதின்னு ஒத்துக்கிறாரா? இந்த கேள்வி நம்ம வைக்கணும்ல.